சார் நேற்று முன்னால் பிளேனில் வந்தோம் ஜன்னலோரமாக நம்ம சண்முக சார் நடுவில் நான் எனக்கு அப்புறம் ஒரு பையன் யாருன்னு தெரியாது டேக் ஆஃப் ஆச்சு இவர் அந்த டேக் ஆஃப் மயக்கத்துலேயே கண்ணாடி மேலே படுத்துட்டார் அப்படியே தூங்கிட்டார் இவன் எங்கிட்ட எஸ்கியூஸ் மீனா பச்சோ மாதிரி தான் இருந்தான் என்ன பாருங்க சார் நீங்கள் குடிப்பீங்களான்னு கேட்டான் பக்குன்னு ஏறின ஒன்று இவன் என்ன கேட்குறான் இல்லை குடிக்க மாட்டேன்னு ஒரே ஒரு உதவி பண்ணுறீங்களா அப்படின்னா என்னப்பா உதவின் பேசுகிற தலைப்பே வருதுல்ல விமானத்தில் என்ன உதவின்னு ஒன்றும் இல்லை சார் இங்கே லிக்கர் தருவாங்க ரெண்டு ரவுண்டு தான் கொடுப்பாங்க ஒரு ஆளுக்கு எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க உங்களுடைய ரெண்டு ரவுண்டை வாங்கி என்கிட்ட கொடுத்துருங்க நீங்கள் எப்படியும் குடிக்க மாட்டீங்க நான் உதவி தானே சந்தோஷம் தானே அவன் என்ன பண்ணான் என் கை என் உடம்பை தட்டி இவர் தூயினுகிறாரு சண்முடிகள் சார் அவரை எழுப்பினான் எஸ்கியூஸ் மீ சார் நான் என்ன பண்ணார் நீங்கள் குடிப்பீங்களா நான் அவன் பயந்துட்டார் அவர் அவங்ககிட்ட நான் பிறந்ததில்லை குடிக்கிறது இல்லை பால் வாக்கு போல தராரு அவ அப்படியே விடலை அதே ரெண்டு தான் தருவாங்க உங்கள் வாங்கி எனக்கு கொடுத்துடுங்களா ப்ளீஸ் இந்த ஹெல்ப் பண்ணுங்களேன்னு இவர் பயத்திலேயே ஊனாரு வந்தது சார் அதே மாதிரி ஆறு ரவுண்டு அதுக்கப்புறம் அவன் காம்தாம்பாருங்க ஒரு அலப்பற பின்னே எடுத்தான் எழுந்துறான் அந்த ஃபுட்ராலி நடுவில் கிராஸ் பண்ணவே முடியாது அதில் எகிரி குச்சி ஓடுறான் இந்த பக்கம் போகிறான் அந்த பக்கம் போகிறான் ஒரே பிரச்சனை அந்த ஏரோஸ்டல்ஸ் ரெண்டு வாட்டி சொன்னாங்க மூணு வாட்டி சொன்னாங்க நேரம் நம்ம தட தட தடன்னு வந்து சாரை பார்த்துது பார்த்து உங்கள் கூட வரவங்களை நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணணும் நடுவர் அவர்களே சிரிக்காதீங்க நல்ல காலம் நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸ்ல இருந்தீங்க இல்லைனா உங்ககிட்டயே வந்து எஸ்க்யூஸ் மீ நீங்க குடிமிகளால் கேட்டிருப்பான் உண்மையிலேயே இன்னைய சூழ்நிலையில உதவி செய்தால் நமக்கு வர்றது கண்ணு கலங்கி இறங்கினாரு கீழே அதுக்குதான் நான் முதல்ல சொன்ன ராமகிருஷ்ணன் சார் சொன்னாரு அப்கிரேட் ஆவமான